கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவதுதான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்தும் விசேஷத்திலிருந்து நாட்களிலே செய்திகளை படித்து தியானித்து வருகிறோம். இந்த ஏழு சபைகளுக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் அவற்றை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம். ஏற்கனவே ரெண்டு சபைகளை குறித்து நாம் பார்த்து விட்டோம். முதலாவதாக எபேசு சபை, அதை இந்த ஏழு சபைகளுக்கும் தாய் சபை என்று கூறலாம். இரண்டாவதாக சிமிர்னா சபை, கடந்த தடவை நாம் சந்தித்த பொழுது சிந்தித்தோம். இன்றைய நாளிலே இந்த மூன்றாவது சபை பெர்கமு. பெர்கமு என்ற சபை. பெர்கமு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் திருமணம் அல்லது திருமணம் செய்தவர்கள் என்று நாம் கூறலாம். திருமணத்தை மையப்படுத்திய ஒரு சபை, ஏராளமான திருமணங்கள் நடைபெற்ற ஒரு சபை, திருமணத்தை வரையறுக்கக்கூடிய ஒரு சபை, திருமண காரியங்களை விளக்கக்கூடிய சபை, திருமணத்தில் எப்படி உண்மை உத்தமமாக ஜீவிக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு அறிவிக்க வேண்டிய சபை. ஆனால் தாறுமாறாக இருப்பதாக இந்த சபை குறித்து நாம் வாசிக்கிறோம். சில காரியங்களை முதலாவதாக பார்த்து விடுவோமா? வெளிப்படுத்தும் விசேஷம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இரண்டாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரத்தை நீங்கள் திறந்தே வைத்துக் கொள்ளுங்கள். பனிரெண்டாம் வசனம், பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து அந்த கடிதத்தில் எழுதப்பட்ட காரியங்களை நாம் வாசித்து கற்றுக்கொள்கிறோம். எபேசு பட்டணம் இந்த பெர்கமு பட்டணத்திலிருந்து ஏறக்குறைய நூறு மைல்களுக்கு அப்பாற் போல விளங்கக்கூடிய பட்டணம். பிளினி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு எழுத்தாளர், ரோமாபுரியில் உள்ள ஒரு எழுத்தாளர் இந்த பெர்கமு பட்டணத்தில் தான் பிறந்தார் என்று சொல்லி வரலாறு நமக்கு அறிவிக்கிறது. மேலும் இந்த பட்டணம் ஆசியாவிலே ஒரு தலைநகரமாக இருந்ததாக கிமு இருநூற்று ஐம்பது ஆண்டிலிருந்து கிமு நூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை இருந்தது என்று சொல்லி வரலாற்று அறிஞர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்நாட்களில் இது ஒரு பிரபலமான ஒரு பட்டணமாக காணப்பட்டது. எழுத்துக்கும் கல்விக்கும் சிந்தனைகளுக்கும் கலாச்சாரத்துக்கும் இது நம்பர் ஒன் பட்டணமாக அந்நாட்களிலே இருந்து வந்தது. இந்த பட்டணத்திலே, பெர்கமு பட்டணத்திலே நாலு விதமான தேவர்களை அல்லது தேவதைகளை அவர்கள் வணங்கினார்கள் என்று சொல்லி அந்த கிரேக்க ரோம உலக வரலாறு நமக்கு அறிவிக்கிறது. அந்த தேவதைகளின் பெயர் என்ன, நமக்கு எதற்கு தேவை, இருந்தாலும் சொல்லுகிறார்களே, பார்த்து விடுவோம். அதில் முக்கியமான ஒரு சங்கதியும் உண்டு. என்னென்ன தேவதைகள் என்று பார்க்கும் பொழுது, முதலாவதாக அர்ஹீனா என்ற ஒரு தேவதை, இரண்டாவதாக ஆஸ்கிபியோஸ் என்ற ஒரு தேவதை, மூன்றாவதாக டயோனிசஸ் என்ற தேவதை, நான்காவதாக ஜேயூஸ் என்ற ஒரு தேவதை. இப்படி நான்கையும் அவர்கள் வணங்கி வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, சீசர் அகஸ்டஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பேரரசனையும் அவர்கள் வணங்கினார்கள். ராய வணக்கம், சீசர் வர்ஷிப் அங்கே இருந்தது என்று சொல்லி கிமு இருபத்தி ஒன்பதாவது ஆண்டிலே நாம் அறிய கேட்கிறோம். கிறிஸ்தவர்கள் இந்த பட்டணத்திலே ஒரு வருஷம் தியாகம் பண்ண வேண்டும், அதாவது அரசாங்கத்திற்காக உழைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டதாம். இருக்கக்கூடிய தேவதைகள், அரசன், இவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆலயங்களை விட இன்னும் ரெண்டு முக்கியமான ஆலயங்கள் இங்கே கட்டப்பட்டன. முதலாவதாக டிராஜன் என்ற சக்கரவர்த்தி, இரண்டாவதாக செப்டிமஸ் என்ற சக்கரவர்த்தி. இந்த இருவருக்கும் ஆலயங்கள் கட்டப்பட்டன என்று சொல்லியும் வரலாறு நமக்கு அறிவிக்கிறது. குறிப்பாக இந்த நிருபத்தில் என்ன பார்க்கும் பொழுது, இது சாத்தானுடைய சிங்காசனமாக அழைக்கப்படுவதாக இந்த நிருபத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நிருபம் சக்கரவர்த்தி டயோக்ளீட்ரன் என்ற காலத்திலே அவன் அரசாட்சியின் போது இப்படியாக இந்த கேடுபாடுகளெல்லாம் நடக்க ஆரம்பித்தன என்று சொல்லியும் வரலாறு நமக்கு அறிவிக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாலு தேவதைகள் என்று சொன்னோமே, இந்த நாலு தேவதைகளிலே ஒன்று அஸ்கிலேபியாஸ். இதற்கெல்லாம் ஆலயம் கட்டுவதற்காக ஸ்டோன் கட்டர்ஸ், இந்த கற்களை எல்லாம் உடைத்து கட்டுவார்களே, அவர்கள் முடியாது என்று சொன்ன பொழுது அவர்களெல்லாம் சிரச்சேதம் பண்ணப்பட்டார்கள் என்று சொல்லி வரலாறு அறிவிப்பதாக பார்க்கிறோம். ஆக பிசாசானவன் இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் அதிபதியாக இருப்பதினாலே மக்கள் எல்லாரையும் முட்டாள்களாக்கி குருடராக்கி அவருடைய இஷ்டப்படி இந்த ஆட்களை ஏவி விட்டதாக நாம் அறிந்து கொள்ளலாம். சரியா? அது மட்டுமல்ல, ஒரு காலத்திலே ஆஸ்பத்திரிகளிலே, கிளினிக்களிலே, டாக்டர் வரக்கூடிய கார்களிலே ஒரு அடையாளம் இருக்கும். என்ன அடையாளம்? சிலுவை அடையாளம். அது குணமாக்கும் அடையாளமாக அவர்கள் வைத்திருப்பார்கள். இப்பொழுது இருக்கிறது. ஆனால் மேலோங்கி ஒரு அடையாளம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. என்ன அடையாளம்? ஒரு கோலிலே ஒரு பாம்பு சுற்றி இருக்கும். பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்திருக்கேன். ஒரு கோலிலே பாம்பு சுற்றக்கூடிய ஒரு அடையாளம். அது எங்கே இருந்து வந்தது தெரியுமா? பெர்கமு பட்டணத்திலிருந்து வந்தது. இந்த அஸ்கிலேபியாஸ் என்ற தேவதைக்கு அவர்கள் ஆலயம் கட்டி அதற்கு ஒரு சின்னத்தை அவர்கள் சிங்காரித்து வைத்தார்கள். அவர்கள் அந்த தேவதைக்கு கொடுத்த ஒரு சின்னம் இந்த கோலில பாம்பு. அந்த சின்னத்தை தான் இன்றைக்கு பயன்படுத்துகிறார்கள். கிறிஸ்தவர்கள் எப்படி சொல்லி சமாளிக்கிறார்கள்? மோசேயின் காலத்திலே ஜனங்கள் எல்லாரும் பாம்புகளால் தீண்டப்பட்டு மரித்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு கட்டளையிட்டார். அவனை ஒரு கோலிலே ஒரு பாம்பு விக்கிரகத்தை செய்து வை, அதை நோக்கி பார்ப்பவர்கள் பிழைப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாரே. அவன் ஒரு பாம்பு விக்கிரகத்தை அவன் பண்ணி வைத்தானே, வெண்கல சர்ப்பம். அதற்கு இணையாக இதை சொல்லி இது வேதத்தின் அடிப்படையிலே உள்ள ஒரு கோல் பாம்பு அல்லது பாம்பு கோல் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் அறிவிக்கிறார்கள். தப்பு. பெர்கமு சபை ஆரம்ப நாட்களிலேயே இந்த பாம்பு விக்கிரகம் பெர்கமுவிலே பயன்படுத்தப்பட்டது என்பதுதான் வேதத்திற்கு மிஞ்சிய வரலாற்று உண்மையாக காணப்படுகிறது. இந்த பெர்கமு சபை எப்பொழுது ஸ்தாபிக்கப்பட்டது என்பதற்கு அடையாளம் இல்லை, ஆதாரமும் இல்லை. ஆனாலும் பவுலுடைய ஊழிய நாட்களிலே இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வேத அறிஞர்களுடைய மொத்த கருத்தாக இருக்கிறது. மீசியா பட்டணத்திற்கு போக பவுல் எத்தனை பட்டானே, அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே அங்கே போக முடியாமல் அல்லது அதன் வழியாக போகும் பொழுது பவுலுடைய ஊழியத்திலே இந்த பெர்கமு சபை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலும் அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலும் காணப்படுவதாக நாம் காணலாம். சீரேசுநாதர் எப்படி அங்கே சித்தரிக்கப்படுகிறார்? இந்த பெர்கமு சபையை குறித்த நிருபத்திலே பார்க்கும் பொழுது எப்படியாக ஆண்டவர் சித்தரிக்கப்படுகிறார் என்பதை பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் வசனம் பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பன்னிரெண்டு. பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இத்தனை சீர்கேடுகள் நிறைந்த சபையிலே ஆரம்பத்திலேயே நியாயத்தீர்ப்பு ஆரம்பமாகிவிட்டது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் உள்ளவர் சொல்லுகிறதாவது, உண்மையுள்ளவர், நீதியுள்ளவர், பரிசுத்தமுள்ளவர், அன்புள்ளவர் என்று ஆரம்பிக்காமல் பட்டயம் உள்ளவர் என்று ஆரம்பிப்பதாக பார்க்கிறோம். காரணம், பட்டயம் தேவனுடைய வசனம், தேவனுடைய வசனம் ஆவியின் பட்டயம். பட்டயம் இல்லை, பரிசுத்தம் இல்லை.
பட்டயம் இல்லாத ஒரு சபை. எனவே தேவனுடைய வசனம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பட்டயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழக்கூடிய பெர்கமு சபையினர் பாழாகி வாழ்ந்து கொண்டிருப்பதாக வேதத்திலே அவர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், ஆண்டவருடைய வாயினின்று புறப்படக்கூடிய பட்டயம். அது என்ன பட்டயம்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் திருமறை, தேவனுடைய வசனம். ஒரு புறத்தில் தான் கருக்கு இருக்கும், அதை வைத்து வெட்டுவார்கள். ஆனால் தேவனுடைய வசனம் ஆவியின் பட்டயம், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லி எபிரேயர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலும் பார்க்கிறோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலும் நாம் காண்கிறோம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், இங்கே கருக்கு, இங்கேயும் கருக்கு. பொருள் என்ன? வசனத்தை பிரசங்கிக்கும் பொழுது, பிரகிக்கும் பொழுது இது அங்கே வெட்டும், யாரை? கேட்கிறவர்களை. அது இங்கே வெட்டும், யாரை? பிரசங்கிக்கிறவர்களை. ரெண்டு பேரும் தப்ப முடியாது. குற்றம் எங்கே இருந்தாலும் அது வெட்டிவிடும், அது தண்டனை கொடுக்கும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இவர்கள் ரோம பட்டயத்துக்கு பயந்தார்களை ஒழிய தேவனுடைய பட்டயத்திற்கு பயப்படவில்லை என்பதுதான் பெர்கமு சபை குறித்து நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான காரியங்கள். ஆனாலும் இந்த சபையிலே சில சிறப்புகள் இருந்தன. சீரேசுநாதர் குறிப்பிடக்கூடிய சில சிறப்புகள் யாருக்கு? பெர்கமு சபையாருக்கு. என்னென்ன சிறப்புகள்? முதலாவதாக பாருங்கள், பதிமூன்றாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பதிமூன்று. உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையான சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றி விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். சிறப்பு இருக்கா இல்லையா? நிறைய சிறப்புகள். முதலாவதாக கிரியைகள், நற்கிரியைகள் இங்கே காணப்பட்டன இந்த சபையிலே. நற்கிரியைகள், கிரியைகளினாலே நமக்கு ரட்சிப்பு அல்ல, கிருபையினால் தான் நமக்கு ரட்சிப்பு. பெற்ற ரட்சிப்பை நாம் பேணி காக்க, பெற்ற ரட்சிப்பை மற்றவர்களுக்கு வழங்க கிரியைகளிலே அறிக்கையிட வேண்டும் என்பதுதான் வேதத்தின் அடிப்படை போதனையாகும். சிலர் கேட்டார்கள், யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதலாக பார்க்கும் பொழுது, தேவனுக்கேற்ற காரியங்களை நாங்கள் நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட கிரியைகளிலே நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தை காட்ட வேண்டும்? அப்ப ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் தேவனை விசுவாசிப்பதே அவருக்கேற்ற கிரியையாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களிடத்தில் போதித்ததாக நாம் பார்க்கிறோம். ஆக விசுவாசம் கிரியையாக வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லி அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிரியையினாலே ரட்சிப்பு அல்ல, ரட்சிக்கப்பட்ட பின் பெற்ற ரட்சிப்பை நற்கிரியைகளிலே அறிக்கையிடுகிறோம். அதுதான் வேதத்தின் அடிப்படை போதனையாகும். அதுதான் யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்தின் போதனையாகும்.
முதலாவதாக இவர்களிடத்தில் காணப்பட்ட காரியம் நற்கிரியை. இரண்டாவதாக நாமம். ஆண்டவருடைய நாமத்தை அவர்கள் பற்றி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அந்த பதிமூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் என்று வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை பற்றி கொண்டார்கள், அது விடவே இல்லை, அதை விடவே இல்லை. இயேசுவின் நாமமே திருநாமம் என்று சொல்லி பாடக்கூடிய பாட்டு அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆண்டவருடைய நாமத்துக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். காரணம், அந்த நாமம் சிறப்பு வாய்ந்தது. அந்த நாமத்தினாலே பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. பாவ மன்னிப்பு எவ்வளவு முக்கியம்! இம்மையிலே ஒரு மனுஷனுக்கு ரெண்டு காரியங்கள் முக்கியம். ஒன்று பாவ மன்னிப்பு, இன்னொன்று பரிசுத்தம். ஆண்டவர் இவர்கள் பற்றி கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பிள்ளைகளே, அவருடைய நாமத்தினாலே உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனாலே உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லி இதே யோவான் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே எழுதுவதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமம், ஆண்டவருடைய நாமம், அதை பற்றி கொண்டே வாழ வேண்டும், அதை பற்றி கொண்டே வாழ வேண்டும், அதிலே பற்றுறுதி கொண்டே வாழ வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களே, கர்த்தரே உங்கள் நம்பிக்கை என்று உங்களுக்கு தெரியுமா? The Lord is my confidence. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டில் நான் வாசிக்கிறோம், கர்த்தர் என் நம்பிக்கை என்று வாசிக்கிறோம். அப்போ நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலே, குழப்பமான வேளையிலே, பயங்கரமான வேளையிலே, விசுவாசம் குன்றி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஜீசஸ், இயேசுவே என்று சொன்னாலே ஆண்டவரை பற்றி நம்பிக்கை உங்கள் வாயிலிருந்து அறிக்கை பண்ணப்படுகிறது என்பதை அறிய கடவீர்கள். கர்த்தர் என் நம்பிக்கை, அவர் மேல் பற்றுறுதி கொண்டு அவரை பற்றி கொண்டு வாழ வேண்டியது விசுவாசிகளின் கடமை. ஆமா, பற்றுறுதின்னு சொன்ன அது என்னது? விசுவாசம் என்ற வார்த்தைக்கு நல்ல தமிழிலே அர்த்தம் பற்றுறுதி. ஆண்டவரை பற்றி பிடித்து வாழ வேண்டியது கடமை. பின்ன இன்னும் சில சிறப்புகள். ஒன்று நற்கிரியைகள், இரண்டாவதாக அவருடைய நாமம், மூன்றாவதாக நற்சாட்சிகள், உண்மையான சாட்சிகள் என்று சொல்லி அவர்களை குறித்தும் பார்க்கிறோம். எங்கே? அதே பதிமூன்றாம் வசனம் பாருங்கள். உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றி விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். மறுதலியாத ஒரு வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, நல் சாட்சி, நற்சாட்சி உள்ள வாழ்க்கை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். உண்மையுள்ளவர்கள், உண்மை பேசுகிறவர்கள், உண்மையாய் நடந்து கொள்கிறவர்கள், தங்களுடைய எல்லா காரியங்களையும் உண்மை உத்தமமாக நடப்பிக்கிறவர்கள், உண்மை உத்தமமான ஊழியக்காரனே என்று ஒரு காலத்திலே ஆண்டவரால் அழைக்கப்படுவதற்கு பாத்திரவான்கள், நற்சாட்சி உள்ளவர்கள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்வாங்களே, அந்த ஒரு சோறு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்திப்பா என்பவன் உண்மையுள்ள சாட்சியாக இருந்தான் என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். தானியேல் உண்மையுள்ளவனாக இருந்தான். யோசேப்பு உண்மையுள்ளவனாக இருந்தான். தானியேலுடைய நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ உண்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆண்டவரை மறுதலிக்கவே இல்லையே. ஆண்டவரை மறுதலியாத ஒரு வாழ்க்கை. தானியேலின் நண்பர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அட்டகாசமாக இருக்கும் அவர்களுடைய அறிக்கை. தானியேல் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை இந்த அக்கினி சூளையிலிருந்து விடுவிப்பார். இது விசுவாசம். இதற்கு மிஞ்சிய இதற்கு மிஞ்சிய அறிக்கை உண்டு. தொடர்ந்து சொல்கிறார்கள், அவர் விடுவியாமற் போனாலும் விடுவிக்கா விட்டாலும் சரி இந்த சிலையை வணங்க மாட்டோம். என்ன அறிக்கை! உண்மையுள்ள மனிதர்கள், நற்சாட்சி பெற்றவர்கள், அவர் விடுவிப்பார், விடுவிக்கா விட்டாலும் சிலை வணங்க மாட்டோம், எங்கள் தெய்வத்தை தான் வணங்குவோம். மூவருடைய அறிக்கை நம்முடைய அறிக்கையாக இந்த உலகத்திலே விளங்க வேண்டும். உண்மையுள்ள சாட்சிகளாக இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஆமேன் ஆமேன் என்று சொல்கிறீர்களே, ஆமேன் என்ற கிரேக்க பதத்திற்கு, ஆமேன் என்ற எபிரேய வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? உண்மை, உண்மை, உண்மையாக என்ற அர்த்தம், சத்தியமாக என்ற அர்த்தம், நிச்சயமாக என்ற அர்த்தம். ஆக ஆமேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விசுவாசியும் உண்மையுள்ள சாட்சிகளாக உலகத்திலே வாழ வேண்டியது அவர்களுடைய கடமையாகும். முதலாவதாக நற்கிரியைகள், இரண்டாவதாக நாமத்தை பற்றி கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, மூன்றாவதாக நற்சாட்சிகள், நான்காவதாக நம்பத்தக்கவர்கள். நம்பத்தக்கவர்களாகவும் அவர்கள் விளங்கினார்கள் என்று சொல்லி வேதத்திலே அவர்களை குறித்து நாம் தெளிவாக வாசிக்கிறோம். நம்பத்தக்கவர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் மறுதலிக்கவில்லையே, உண்மை உத்தமமாக அவர்கள் ஜீவித்தார்களே, இவர்களை நம்பலாம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்கள் ஜீவித்தார்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து பார்க்கிறோம். நம்பத்தக்கவர்கள். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று பவுல் சொல்கிறானே, அதுபோல ஆண்டவரால் நம்பப்படுகிறவர்கள், திருச்சபையால் நம்பப்படுகிறவர்கள், தங்கள் சொந்த குடும்பத்தால் நம்பப்படுகிறவர்கள், கணவனால் அல்லது மனைவியால் நம்பப்படுகிறவர்கள், நண்பர்களால் நம்பப்படுகிறவர்கள் நம்பத்தக்க சாட்சியாக விளங்க வேண்டும். குறிப்பாக லட்சிய பெண்மணிகள், பெண்கள், குணசாலியான ஸ்திரீகள் நம்பத்தக்கவை என்று நீதிமொழிகள் முப்பத்தோராம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். உங்களை கர்த்தர் நம்புவாரா? உங்களை உங்கள் கணவர் நம்புவாரா? உங்களை உங்கள் பெற்றோர் நம்புவார்களா? உங்களை உங்கள் பிள்ளைகள் நம்புவார்களா? உங்களை உங்கள் மாமனார் மாமியார் நம்புவார்களா? நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல நம்பத்தக்கவர்களாக நீங்கள் ஜீவிக்கிறீர்களா? பெர்கமு சபையாருக்கு இந்தந்த சிறப்புகள் எல்லாம் உண்டு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். என்னென்ன சிறப்புகள்? நற்கிரியைகள் செய்தவர்கள், இரண்டாவதாக நாமத்தை பற்றி கொள்கிறவர்கள், மூன்றாவதாக நற்சாட்சி பெற்றவர்கள், நான்காவதாக நம்பத்தக்கவர்கள். எப்படிப்பட்ட சாட்சிகள்? இவர்களிடத்தில் குறைகள் உண்டோ? உண்டு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. பெரிய குறைகள், திருச்சபையை தங்களை கரைப்படுத்தக்கூடிய குறைகள். என்னென்ன குறைகள்? அடுத்த வசனம் பாருங்கள், பதினாலு. ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆவியானவர் சொல்கிறார், விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடறலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. எல்லாரும் அல்ல, சிலர் பிலேயாமின் போதகத்தை கை கொள்ளக்கூடியவர்கள் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் குறையை சொல்லி குற்றப்படுத்துவதாக பார்க்கிறோம். பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக பாலாக் ராஜாவினாலே மோவாபிய ராஜாவினாலே அழைக்கப்பட்டவன். சபிக்க அவனால் முடியவில்லை. இருந்தாலும் அநீதத்தின் கூலியை அவன் வாங்கிவிட்டானே, யூதாஸ் காரியத்தை போல. அதனால் எதையாவது செய்து ராஜாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்று கருதி உம்முடைய ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே, இஸ்ரவேல் ஜனங்கள் உம்முடைய ஜனங்களுக்குள்ளே வரத்தக்கதாக இருவரும் மிங்கிளாகட்டும், கலந்து கொள்ளட்டும், ஒருவருக்கொருவர் மேயட்டும் என்று சொல்லக்கூடிய அளவிலே புத்தி சொல்லிவிட்டு சென்று விட்டான். சென்றவன் பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தான் என்று சொல்லியும் வேதத்திலே வாசிக்கிறோம். மேய்ந்தவர்கள் ரெண்டு பாவங்களை செய்தார்கள். ஒன்று விபசாரம், இன்னொன்று விக்கிரகம். ரெண்டு காரியங்களை செய்வதற்காக பிலேயாமுடைய போதனை கொடுக்கப்பட்டது. ஒருவருக்கு சேர்ந்து கொள்ளுங்கள், அழியட்டும் இஸ்ரவேல் சந்ததி, தேவனுடைய மக்கள் அழியட்டும். இரண்டாவதாக, அவர்களோடு நீங்கள் பெண் கொண்டு பெண் கொடுத்து அல்லது விபசாரத்தில் விளங்கி வேசித்தனம் பண்ணி ஜீவிப்பதினாலே அவர்களுடைய விக்கிரகங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே வரும் என்று சொல்லி பிலேயாம் சொன்னதினாலே விக்கிரக வணக்கத்திலும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஈடுபட அநேக ஜனங்கள் மரித்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்களுடைய சாவுக்கு பிலேயாமுடைய போதனை காரணமாக இருந்தது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த அநீதத்தின் கூலியை பற்றி ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறிலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். அடுத்தாச்சா பதினாலிலிருந்தே வாசிக்கிறேனே, அங்கே நல்ல ஒரு பேக்ரவுண்ட் பின்னணியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினான்கு முதல், விபசார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓயாதவைகளுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள் உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள். பதினஞ்சு, செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள். அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்தது என்று சொல்லி தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். அநீதத்தின் கூலியை பெற்றவன் அக்கிரமங்கள் செய்ய இஸ்ரவேல் ஜனங்களை ஏவி விட்டவன் என்று சொல்லி நாம் அவனை குறித்து நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னொரு குறையும் அங்கே இருந்ததாக அந்த இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். என்ன? பதினைந்தாம் வசனம் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பதினைந்து. அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன். நிக்கோலாய் யார்? அது யாருக்கு தெரியும்? வரலாற்றிலே இடம்பெறவில்லை. சிலர் சும்மா கட்டுக்கதைகளை புனைகிறார்கள். அப்போ சிலர் ஆறாம் அதிகாரத்திலே பந்தி விசாரிப்புக்காரர்களிலே ஒருவனாகிய நிக்கோலா என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த மனிதன் தான் பிற்றைய நாட்களிலே தடம் புரண்டு விசுவாசத்தை விட்டு வழுகி ஒரு மார்க்கத்தை ஒரு மதத்தை ஸ்தாபித்தான். அவருடைய போதனை தான் இது என்று சொல்லி அறிவிக்கக்கூடியவர்கள் உண்டு. வேதத்திலோ வரலாற்றிலோ அதற்கு ஆதாரமே கிடையாது. கட்டுக்கதைகள் உண்டு. நிக்கோலாய் மதத்தார் அவருடைய போதனை என்ன? ஏறக்குறைய பிலேயாமின் போதனை தான் அவர்களுடைய போதனையாக இருந்தது. என்ன போதனைகள்? ஒன்று விபசாரம், அடுத்தது விக்கிரகம், ரெண்டு. அந்த ரெண்டையும் வலியுறுத்தி அந்த மதத்தார் போதித்தார்கள். குறிப்பாக நிக்கோலா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மக்களாட்சி, சுய ஆட்சி. என்ன அர்த்தம்? தேவன் எங்களை ஆள வேண்டாம், நாங்களே எங்களை ஆண்டு கொள்வோம், கண் கண்டதை கை பெறுவோம், மனம் இச்சித்ததை மாம்சம் அடைவோம் என்று சொல்லி தங்களுக்காக, தங்களுடைய தேவைக்காக, தங்களுடைய மாம்சத்திற்காக அவர்கள் வாழ்ந்த மனிதர்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ரெண்டு காரியங்களையும் நான் வெறுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பற்றுவதாக வேதத்திலிருந்து தெளிவாக தெளிவாக நாம் வாசிக்கிறோம். அறியாமையோடும் அக்கிரமத்தோடும் ஒத்துப்போகக்கூடிய ஒரு வாழ்க்கை, a compromising life. ஆண்டவரை ப்ளீஸ் பண்ணாமல், ஆண்டவரை சந்தோஷப்படுத்தாமல், அடுத்தவர்களை உலகத்தாரை சந்தோஷப்படுத்தி தாங்கள் திருப்தி அடையக்கூடியவர்கள். இதையெல்லாம் விட்டு விலகு என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பற்றுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமா, இந்த பாவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா இந்த பாவங்களுக்கு? பிலேயாமின் போதனை, நிக்கோலாய் மதஸ்தாருடைய போதனை, ஏதாவது பரிகாரம் உண்டா? உண்டு, நிச்சயமாக. என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு, நீ மனம் திரும்பு. சிம்பிள். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு, அதாவது இந்த பாவத்தை விட்டு விலகி தேவனை பின்பற்றுகிறவன், மீண்டும் பின்பற்றுகிறவன், ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதையும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாதுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது என்று சொல்லி ஆண்டவர் பரிகாரங்களையும் பரிசுகளையும் பகிர்ந்து கொள்வதாக நாம் பார்க்கிறோம். என்னென்ன பரிகாரங்கள்? முதலாவதாக மனம் திரும்பு என்று சொல்லப்பட்டிருப்பதாக பார்க்கிறோம். ஏனென்றால் நான் சீக்கிரமாக வந்து கொண்டிருக்கிறேன், சீக்கிரமாக வருகிறேன், நியாயந்திருக்க வருகிறேன், மனம் திரும்பு. பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய், மனம் திரும்பு. ரெண்டு, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன், நான் சொல்லுவதை நீ கேட்டு கீழ்ப்படி. இரண்டாவதாக சொல்கிறார் ஆண்டவர். மூன்றாவதாக ஜெயங்கொள். ஜெயங்கொள். பாவத்தை மேற்கொண்டு, இந்த பாவ பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு ஆண்டவரை பற்றிக்கொள் என்று சொல்வதாக வேதத்தில் வாசிக்கிறோம். ஜெயங்கொள்வது எப்படி? ரத்தின சுருக்கமாக ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இந்த பாவங்களை எல்லாம் மேற்கொண்டு பரிசுத்தமாக வாழ்வதற்கு விசுவாசம் நமக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முழுமையாக்குகிறவருமாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவரை அண்டிக் கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் ஜீவிக்க மீண்டும் நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் பரிசில்களை தருகிறார். என்னென்ன பரிசுகள்? என்னென்ன பரிசில்கள்? மறைவான மன்னா. இயேசு கிறிஸ்து எப்படி இது மறைவான மன்னா? உடன்படிக்கை பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மன்னா, மறைவான மன்னா வெளிப்படுகிறார். விடிவெள்ளியாக அவர் வெளிப்படுகிறார், உலகத்திற்கு ஒளியாக பிரகாசிக்கிறார். அன்றொரு நாள் மறைவான மன்னாவை உனக்கு நான் தருவேன். வெளியரங்கமாக இயேசுவை உன்னுடைய இருதயத்திலே வைப்பேன், உன்னுடைய வாழ்க்கையிலே வைப்பேன், உன் வருங்காலத்திலே வைப்பேன். ஆண்டவருடைய திருவுள்ள செய்தி இது. முதலாவதாக மறைவான மன்னா, இரண்டாவதாக வெண்மையான குறிக்கல். அது என்ன பொருள்? உன்னை நீதிகரிப்பேன், சுத்தமாக உன்னை நான் அறிவிப்பேன், நீ பரிசுத்தவான், நீ நீதிமான் என்று சொல்லி நான் அறிவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வெண்மையான குறிக்கல்லை அடையாள மொழியாக அங்கே அறிவிப்பதாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக உனக்கு ஒரு புதிய நாமத்தை தருவேன். இப்ப இருக்க உனக்கு பேரு இன்னொரு பெயர், புதிய நாமத்தை தருவேன். தரும் பொழுது நான் உனக்கு சொல்லுவேன். புதிய நாமம்னா புதிய அந்தஸ்து, புதிய அதிகாரம், புதிய உரிமை, புதிய உடைமை, இதையெல்லாம் உனக்கு பரிசளிப்பேன். எப்போ? நீ மனம் திரும்பும் பொழுது, எனக்கு என் வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படியும் பொழுது, ஜெயங்கொள்ளும் பொழுது இதையெல்லாம் உனக்கு பரிசளிப்பேன் என்று சொல்லி பரமன் இயேசு நம்மிடத்திலே புலப்படுத்துகிறார். இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் அடைய ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் முன்னுரை, பெர்கமு என்றால் திருமணம் அல்லது திருமணமானவர்கள். ஆண்டவரே நம்முடைய மணவாளன், நாம் அவருடைய மணவாட்டியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையும் உத்தமமான கற்புள்ள கன்னிகையாக கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பெர்கமு சபையிலே நல்ல சிறப்புகள் இருந்தன. அந்த சிறப்புகளை நாங்கள் பின்பற்றி ஜீவிக்க ஆண்டவரே கிருபை செய்யும். குறைவுகள் இருந்தன ஆண்டவரே, அந்த குறைவுகளை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே களைந்து விட்டு கர்த்தருக்கு மகிமையாக ஜீவிக்கத்தக்கதாக இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் பேரிலே பற்றுறுதி கொண்டு அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து ஜெயங்கொள்ளுகிறவர்களாக அனுதினமும் நாங்கள் விளங்க எங்களை நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.